பண்டிகை காலங்களில் லண்டனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களை தடுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த யூலெஸ், லெஸ் மற்றும் கன்ஜெஷன் சார்ஜ் லண்டன்ல இருக்கிறது. பார்க்கிங் ஒரு பக்கம் எப்படியாவது தேடி எடுத்துடலாம் அப்படின்னா கூட இந்த சார்ஜஸ்னாலேயே நிறைய பேர் லண்டனுக்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்தி எங்க இருக்காங்களோ அங்க இருந்து ரயில்ல போற ஒரு வழமை இருக்கு. அப்படி இல்லாம இந்த பண்டிகை காலத்துல முக்கியமாக லண்டனுக்குள்ள உங்களோட வாகனத்தை கொண்டு வரலாம் அப்படின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவை சேர்ந்த 18 வயதான ஒரு இளைஞருக்கு துபாயில் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை ஒரு சர்ச்சையாக உருவெடுத்திருக்கிறது. இதுல மாறுபட்ட கருத்துக்கள் பல இப்போது உலாவிக் கொண்டிருக்கு. யூகேல அசைலம் கோரியவர்களுக்கான வீட்டு தட்டுப்பாடை நிவர்த்தி செய்வதை முன்னிட்டு இவர்களுக்கான வீடுகள் ஒழுங்கமைக்கப்பட இருக்கிறது. எந்த மாதிரியான வீடுகள் இவர்களுக்கு கொடுக்கப்பட போகிறது அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். பிரித்தானியாவை உலுக்கிய பாகிஸ்தானிய பெற்றோர்களின் ஒரு குழந்தையான சாரா ஷெரீஃபினுடைய முக்கியமான தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த குழந்தைக்கு நடந்த அநீதம், இந்த குழந்தைக்கு நடந்த கொடுமை பற்றிய அத்தனை விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், செய்திகள், சட்ட மாற்றங்கள், சமகால நிகழ்வுகள் இந்த சேனல்ல தொடர்ந்தும் வர காத்திருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புது வருடத்தை முன்னிட்டு லண்டனுக்குள்ள வாரவங்களுக்கு சலுகை கொடுக்கிற விதமாக யூலெஸ், லெஸ் மற்றும் கன்ஜெஷன் சார்ஜ்கள்ல ஒரு தளர்வை பிரித்தானிய அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. யூலெஸ் மற்றும் கன்ஜெஷன் சார்ஜ்கள் குறிப்பிட்ட நாட்கள்ல அறவிடப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. கன்ஜெஷன் சார்ஜை பொறுத்தவரையில டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, அதாவது கிறிஸ்துமஸ் நாள்ல இருந்து ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரையில நீங்க கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. லண்டன்ல எங்க வேணாலும் உங்களுடைய வாகனத்தை நீங்க கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. யூலெஸ் மற்றும் லெஸ் அதை பொறுத்தவரையில 25ஆம் தேதியான கிறிஸ்துமஸ் தினத்தில் மாத்திரம் இந்த கட்டணம் கட்ட தேவையில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா 25ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரையில கன்ஜெஷன் சார்ஜ் மட்டும்தான் நீங்க கட்டாம உள்ள போகலாம். ஆனா யூலெஸ் மற்றும் லெஸ் சார்ஜ்களை நீங்க கட்ட வேண்டியதாக இருக்கும். ஆனா 25ஆம் தேதி மாத்திரம் இந்த கட்டணம் நீங்க கட்ட வேண்டியது கிடையாது. பார்க்கிங்கை பொறுத்தவரையில லண்டன்ல மிகவும் நெரிசலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அறியப்படுகிறது. என்னதான் கன்ஜெஷன் சார்ஜ் இல்லை அப்படின்னும் போது பலரும் சென்ட்ரல் லண்டனுக்கு அவங்களுடைய வாகனங்களை கொண்டு வருவாங்க. இதனால ஒரு மிகப்பெரிய வாகன நெரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முக்கியமான சென்ட்ரல் லண்டன்ல இருக்கிற இடங்கள் மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், மேயரினுடைய ஃபயர் ஒர்க்ஸ் நடப்பதற்கான ஒத்திகைகள் அதற்கான ஆயத்தங்கள் செய்வதை முன்னிட்டு பல ஏற்பாடுகள் நடக்க போகிறது. இந்த ஏற்பாடுகள் காரணமாகவும் வாகன நெரிசல் மற்றும் இடப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பொது போக்குவரத்தினுடைய நேரத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகளையும் லண்டன் அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த முயற்சிகள் பற்றிய தெளிவூட்டல்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த அத்தனை அப்டேட்ஸையுமே உங்களுக்கு TFL London ஆப்ல பார்த்து கொள்ள முடியும். எந்தெந்த வீதிகள் மூடப்படுகிறது, எங்கெல்லாம் நெரிசலாக இருக்கிறது, எங்கெல்லாம் பயணங்கள் பொது போக்குவரத்துகள் தடைப்படுகிறது அப்படின்ற அத்தனை விடயங்களையும் உங்களால இந்த ஆப்ஸ்ல பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானியாவினுடைய போக்குவரத்து துறை பொதுமக்களுக்கு அறிவிக்கிறது. லண்டனை சேர்ந்த மார்க்கஸ் அப்படின்ற 18 வயதான ஒரு இளைஞரோட யூகேக்கு வந்திருந்த போது துபாயை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து நெருக்கமாக இருந்திருக்காங்க. இது சம்பந்தமான விஷயங்களை வந்து மார்க்கஸ் அவருடைய பெற்றோருக்கு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பெண் தரப்புல இருந்து துபாயில் இருக்கிற அவருடைய பெற்றோருக்கு இது சொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். துபாய்க்கு வெக்கேஷனுக்கு இந்த பெண் போனதற்கு பிறகு இந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு இது தெரிய வருகிறது. தெரிய வந்த போது இவர்கள் பேசினது, இவங்களுடைய சாட் ஹிஸ்டரி, இவங்க தங்கி இருந்தது அத்தனையையும் ஒன்றுபடுத்தி இவங்க துபாயில போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து துபாய்க்கு ஹாலிடேல போயிருந்த மார்க்கஸ் குடும்பத்தினர் அங்க வந்து சேர்ந்ததும் போலீசார் இந்த மார்க்கஸ் அப்படின்ற 18 வயதான இளைஞரை கைது செய்திருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, 18 வயதுக்கு குறைந்த ஒரு பெண்ணுடன் உடல் ரீதியாக உறவு வைத்துக் கொண்டது துபாய் சட்டப்படி குற்றம் அப்படின்ற காரணத்திற்காக இவர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவருக்கு ஆதரவாக பலரும் வாதாடி கொண்டிருக்காங்க. பிரித்தானிய அரசாங்கம் இதுல தலையிடணும் அப்படின்னு சொல்லியும், கியர் ஸ்டாமர் மற்றும் லேபர் அரசாங்கம் என்னை கைவிட்டிருக்கிறது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி மார்க்கஸ் தரப்புல இருந்தும் வாதிக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக துபாயினுடைய மன்னருக்கு ஒரு மனுவும் அனுப்பப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, யூகேயை பொறுத்தவரையில 17 வயது அப்படின்றது ஒரு சைல்டாக கருதப்பட மாட்டாது. 16 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருவருக்கும் கன்சென்ட் இருக்கும் போது அவர்கள் உறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய சட்டம் சொல்கிறது. குறிப்பிட்ட சம்பவம் யூகேல நடந்திருக்கிறதால இது ஒரு சட்ட மீறல் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட, துபாயை சேர்ந்த, அதாவது UAE சேர்ந்த ஒரு பெண் 17 வயதான பெண்ணுக்கு இப்படி நடந்திருப்பதானது ஒரு சிறுவர் துஷ்பிரயோகம் அப்படின்ற வகையில துபாய் அரசாங்கம் இதை வழக்காக பதிவு செய்திருக்கிறது. இந்த குற்றத்திற்காக 20 வருடங்கள் வரையில தண்டனை பெறலாம் அப்படின்னு சொல்லி துபாய் அரசாங்கம் சொல்லி இருந்தாலும் கூட, இதற்கான நிதி சேகரிப்புகள், ஃபண்ட் ரேசிங் கூட ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். இதுல இதுவரையில 35,000 பவுண்ட்ஸுக்கு மேலதிகமாக சேர்த்திருக்காங்க. புகலிட கோரிக்கையாளர்கள் இதுவரையில் 35,000க்கும் அதிகமானவர்கள் யூகேல ஹோட்டல்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கான வீடுகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுல ஒரு தாமதம் ஏற்பட்டுட்டே வருது.
வீடு பற்றாக்குறை காரணமாக பலத்த சிரமங்களுக்கு மத்தியில இந்த மக்கள் வாழ்றதுனால இப்போதைக்கு இவர்களை கேர் ஹோம்ஸ் மற்றும் மாணவர்களுக்கான இடங்கள்ல தங்க வைப்பது குறித்தான ஒரு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஹோட்டல்கள்ல தினசரி 150 பவுன்களுக்கு மேலாக ஒரு குடும்பத்திற்கு செலவாகிறதாகவும், இப்படியாக கேர் ஹோம்கள்லேயோ மாணவர்களுக்கான விடுதிகள்லேயோ இவர்களை தங்க வைத்தால் நாளொன்றுக்கு 5.5 மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில செலவை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இந்த மக்களுக்கான வீடுகள் அப்படின்றது நீண்ட காலமாகவே ஒரு பேச்சுவார்த்தையில் இருந்தது. இவர்களுக்கான ஏற்பாடுகள் எப்படி செய்து கொடுக்கலாம், பிரதமருடைய புதிய வீட்டு திட்டத்தில் இவங்களுக்கான வீடுகள் கிடைக்குமா அப்படின்ற பல கேள்விகள் இருந்தது. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ற விதமாக அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு இப்போதைக்கு இப்படியான ஒரு செய்தி தான் வந்திருக்கிறது. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு ஷாப்பிங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது யூகேல மளிகை சாமான்களுடைய விலைகள் 2.5% அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பொருட்களுக்கான ஒரு தட்டுப்பாடும் சூப்பர் மார்க்கெட்கள்ல நிலவுகிறதோடு சேர்த்து விலைகள் சாதாரண நாட்களை விட அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக மக்கள் மிகுந்த சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வராங்க. அதே நேரம் மலிவான இடங்கள்ல அவர்கள் பொருட்களை வாங்குறாங்க. லண்டன் பகுதியில குறிப்பாக விலைவாசி எக்கச்சக்கமாக அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் மேற்கொண்டு சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சாரா ஷெரீப் அப்படின்ற ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருந்தது. இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களால துன்புறுத்தப்பட்டு இந்த குழந்தை கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஒரு பெண் பிள்ளை, 10 வயதான ஒரு பெண் பிள்ளை, இந்த பிள்ளையை உடல் ரீதியாக துன்புறுத்தி கொன்றதாகவும், கொன்றுவிட்டு இந்த பெற்றோர், அதாவது தந்தையும் தந்தையுடைய இரண்டாவது மனைவியும் தப்பி பாகிஸ்தானுக்கு ஓடியதாகவும் சொல்லப்பட்டது. தப்பி இவர்கள் பாகிஸ்தானுக்கு போறதுக்கு முன்னால போலீஸுக்கு போன் பண்ணி, என்னுடைய குழந்தையை நானே கொன்னுட்டேன், நான் அடிச்சு கொல்ற நோக்கத்தோட நான் அடிக்கல, நான் அடிச்சதுனால பிள்ளை செத்து போச்சு அப்படின்னு சொல்லி இவங்க இஸ்லாமாபாத்திற்கு தப்பி ஓடி இருக்கிறார்கள். அதன் பிறகு பிள்ளையை மீட்டு பார்த்தபோது 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பிள்ளைக்கு காயம் இருந்ததாகவும், அயன் பாக்ஸால சுட்ட தழும்புகள் இருந்ததாகவும், இந்த குழந்தை தொடர்ந்தும் துன்புறுத்தப்பட்டு வந்ததாகவும், கிரிக்கெட் மட்டையால பல முறை தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்கூலுக்கு போகும்போது தன்னுடைய காயங்களை மறைக்கிறதுக்காக இந்த குழந்தை ஹிஜாப் அணிந்து ஸ்கூலுக்கு போனதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீட்டில இருந்து அடிக்கடி சத்தம் கேட்பதாகவும், இந்த குழந்தைக்கு தொடர்ந்தும் துன்புறுத்தல் நடத்தப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில செப்டம்பர் 13ஆம் தேதி இந்த பெற்றோர் மறுபடியும் பாகிஸ்தான்ல இருந்து கேட்விக் விமான நிலையத்தினூடாக யூகேக்குள்ள வந்தபோது இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டு இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த விசாரணைகளின் முடிவுல இந்த திடுக்கிற பல தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. இந்த குழந்தையை தலைகீழாக தொங்க வைத்து அந்த குழந்தையினுடைய தலையில் அடித்தது போன்ற பல விதமான முறைகேடுகள் இந்த பிள்ளைக்கு எதிராக நடந்திருக்கிறது. தந்தை மட்டுமல்லாமல் இந்த ஸ்டெப் மதர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தியுடன் சேர்ந்து அவருடைய உறவுக்காரர் ஒருவரும் இந்த குழந்தையை துன்புறுத்தியதாகவும், இந்த கொலைக்கு அவரும் ஒரு உடந்தையாக இருந்ததாகவும், மேக்டொனால்ட்ஸ் நிறுவனத்துல அவர் வேலை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த இருவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்துல இந்த கொலைக்கான காரணம் நாங்கள் கொலை செய்யும் நோக்கத்துல அடிக்கலை அப்படின்னு சொல்லி இவர்கள் வாதிட்டிருந்தாலும் கூட குழந்தைக்கு நடந்த இந்த அநீதம் இப்போது பேசப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒரு முடிவு கிடைத்திருக்கிறது. இவர்களுக்கு எத்தனை வருடங்கள் தண்டனை கிடைக்கும் அப்படின்றது குறித்தான முடிவுகள் இதுவரையில வெளிவரல. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.